Hi, welcome to all. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது பண்ணலாம் தாங்க ஐஸ்கிரீம் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஐஸ்கிரீமுக்காக 1/4 லிட்டர் பால் நல்லா காய வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் காயட்டும். அதுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் மாவு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக 6 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஃபுட் கலர் லைட்டாக மட்டும் நான் எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு பீச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஸோ கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பால் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 8 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் சுகர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அந்த சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நம்ம கோதுமை மாவில் கூட செஞ்சு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் கட்டி விழுந்துடும் கார்ன்ஃப்ளவர் மாவு. ஸோ அதனால் கைவிடாமல் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி எடுத்து ஒரு கன்சிஸ்டன்ட் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸோ இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டுருங்க. ஷேக் பண்ணி விட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு அதுக்கு மேலேயே சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதுக்கு மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரே ஈவனாக வச்சுக்கோங்க. இது வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். ஸோ நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்கிற மாதிரி இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாம். ஸோ நான் அது எதுவும் சேர்த்தலை, வெறும் வெண்டி ஐஸ்கிரீமாக தான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ வந்து 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டாது. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்சி பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பீட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அதே பவுலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு ஈவனாக, இல்லை நீங்கள் ஐஸ்கிரீம் செய்கிற வேறு ஏதாவது ஐஸ் க்யூப் இருந்துச்சு அப்படின்னா ஐஸ் க்யூப்பில் கூட வச்சுக்கலாம்.